ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக புதிதாக ஒரு வருடம் பிறக்கும் பொழுது நம்முடைய மனதில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் சேர்ந்தே பிறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டில் நம்ம அனுபவித்து வந்த அத்தனை விதமான கவலைகளும் கஷ்டங்களும் நீங்கி பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டானது மகிழ்ச்சிகரமாக அமைய வேண்டும் அப்படின்ற எண்ணமும் எதிர்பார்ப்பும் அனைவரிடமுமே காணப்படுது. இப்படி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் சரியாக நடப்பதற்கு கண்டிப்பாக உங்களுடைய கிரக அமைப்புகளானது சரியாக அமைஞ்சிருக்க வேண்டுங்க. அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டினுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, மேலும் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் மூலமா என்னென்ன பலன்களை எல்லாம் 2024ஆம் ஆண்டு இவங்க சந்திக்க போறாங்க அப்படின்ற சிறப்பான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளில் சனி பகவான ராசிநாதனாக கொண்ட ராசிக்காரங்க தாங்க மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு இவ்வளவு நாட்களாகவே ஏழரை சனி காலகட்டமானது நடைபெற்று இருந்ததனால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து ரொம்பவே கவலையோடு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தற்போது பிறந்திருக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டு முதல் விடிவு காலமும் சேர்ந்தே பிறந்திருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் அமைய போகுது. மேலும் இந்த ஆண்டுல நீங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் எதிர்கொள்ள போறீங்க அப்படின்றத இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பதிவானது மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. கூடவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மகர ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் மகர ராசியானது காணப்படுது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு உங்களது மனக்கவலைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இனி எல்லாமே நீங்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியானது படிப்படியாக முடிவுக்கு வரப்போகுதுங்க. பாதச்சனியானது உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தாலுமே கூட சனி பகவான் கொடுத்த சோதனைகளை எல்லாம் தாங்கி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவங்களா நீங்கள் தாங்க காணப்படுறீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டில் வெற்றிகளானது தேடி வரக்கூடிய ஆண்டாக தான் அமைஞ்சிருக்கு.
சொல்லப்போனால் 2024ஆம் ஆண்டில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அத்தனை விதமான நல்ல விஷயங்களும் கண்டிப்பாகவே நடந்தேறும். இந்த 2024ஆம் வருடத்தில் உங்களது கடன் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. வருமானமானது பல வழிகளையும் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் காணப்படுது. உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் முதல் ராசிக்கு 5வது வீட்டிற்கு வந்து இடப்பெயர்ச்சி வந்து அடைய போறாருங்க. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த வருடமானது அமைஞ்சிருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாதாரண ஒரு வாக்கியம் மட்டும் கிடையாதுங்க. உண்மையாலுமே குரு பகவானுடைய பார்வை கிடைக்கும் பொழுது நமக்கு நிறைய நன்மைகளானது ஏற்படும். பண வரவுக்கு தட்டுப்பாடுகள் எதுவுமே இருக்காது. சொல்லப்போனால் மகர ராசி நேயர்களுக்கு இதுவரைக்குமே கவலை கொடுத்து கொண்டிருந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் அது எல்லாமே தற்போது விடிவு காலத்தை வந்து நோக்கி போயிட்டுருக்குங்க. கூடிய விரைவில் உங்களது பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு விடிவு காலமானது கண்டிப்பாக பிறக்கும். மேலும் கடந்த காலங்களில் வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருந்த மகர ராசி நேயர்களே நல்லா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 2024ஆம் ஆண்டில் உங்களுக்கான சிறந்த வேலை கிடைக்கும். உங்களது தகுதிக்கு ஏற்ற வேலையானது கிடைக்க போகுதுங்க. மேலும் வேலையில் இருக்கக்கூடிய நேராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வேலையில் எதிர்பார்த்த ப்ரமோஷன், சம்பள உயர்வு கூட இனி கிடைக்கும். இது வரைக்கும் இதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கி தவித்துட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கனாலும் உங்களுக்கு 2024ஆம் ஆண்டில் நிச்சயமாக இது எல்லாமே கிடைக்கும். அதனால கவலைப்படாமல் நீங்கள் காத்து கொண்டிருங்க. மேலும் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா சிலர் ரொம்பவே நொடிந்து போய் காணப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் செய்துட்டு இருந்த தொழிலில் நஷ்டமானது ஏற்பட்டிருக்கலாம். அதை பற்றியெல்லாம் இனி கவலைப்படாதீங்க. இனி உங்களது தொழில் வியாபாரத்தை எப்படியெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்றத முதல்ல யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கக்கூடிய பொற்காலமாக தான் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையப்போகுது. இந்த டைமில் நீங்கள் எந்த தொழில் செஞ்சீங்களாலும் நிச்சயமாக அதில் வந்து வெற்றி பெற முடியும். இது வரைக்கும் நடந்ததையெல்லாம் எண்ணி கவலைப்பட்டுட்டு இருக்கிறத விட இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எதிர்நோக்கிறதுக்கு தயாராகிக்கோங்க. மேலும் உங்களது ஏற்றுமதி இறக்குமதி தொழிலெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எல்லாம் கொடுக்குங்க. 2024ஆம் ஆண்டு முதல் உங்களுடைய மன அழுத்தம் அனைத்தும் நீங்கி மனதளவில் நீங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீங்க. சொல்லப்போனால் உடல் ரீதியாகவும் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டமாக 2024ஆம் ஆண்டு காணப்படுது. வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். மேலும் இதுவரைக்கும் திருமணமாகாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கும் இளைஞர்களுக்கும் திருமண சுபகாரியங்களானது கண்டிப்பாகவே நடைபெறுங்க. திருமணமானது முடிந்து பல வருடங்களாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி தம்பதிகளுக்கு வைகாசி மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ட்ரீட்மெண்ட் எடுக்காதவங்க கூட இனி வந்து ட்ரீட்மெண்ட் எடுங்க, நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிடும். படித்து முடிச்சுட்டு நீண்ட நாளாக வேலை இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் வேலை கிடைக்கும். அதாவது நீங்கள் விரும்பிய இடத்துல உங்களுக்கு இன்டர்வியூவானது தேடி வருங்க.
வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் தட்டி கழிக்காமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த ஆண்டுல ரெண்டாவது வீட்டில் சனி பகவான் காணப்படுறாரு. இவர் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல தாங்க பயணம் செய்ய போறாரு. பொதுவாகவே பண விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் யாருக்காகவும் நீங்கள் வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. பேச்சில் கோபத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி இனிமையாக வந்து இருக்கக்கூடிய ஆண்டாக தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு வந்து நடந்துக்கோங்க. எதிர்த்து பேசி வம்பு வழக்குகள்ல எல்லாம் எதுலேயும் மாட்டிக்க வேண்டாம். பணிவாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதற்காக நீங்கள் பணிவாக இருக்க வேண்டும் அப்படின்னா, ஏழரை சனி காலத்தில் பணிவாக இருப்பவங்களை எல்லாம் சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் உங்களை வந்து எந்த விதமான கஷ்டத்துக்கும் வந்து உட்படுத்த மாட்டார். உங்களை ரொம்பவே உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ரொம்ப சிறப்பான வாய்ப்புகளை எல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதனால் ஆணவத்தில் ஆடக்கூடிய நபர்களை வந்து தலையில தட்டி அமர வச்சிடுவார் சனி பகவான். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மனதில் வச்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு மற்றவர்களிடம் கனிவாகவும் அன்பாகவும் இருப்பது உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்ல இருந்து விடுபடுவதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. மேலும் இந்த ஆண்டுல ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டிலும் கேது பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டிலும் வந்து பயணம் செய்யறாங்க. இந்த இரண்டு கிரகங்களுமே 2024ஆம் ஆண்டு முழுவதுமே இந்த நிலையிலே வந்து பயணம் செய்ய போறாங்க. இதனால இந்த ஆண்டு உங்களுக்கு வருமானத்தையும் வசதியான வாழ்க்கையையும் சனி பகவான் வந்து அள்ளி கொடுப்பாருங்க. ஆன்மீக பயணங்கள் பார்க்கையில ரொம்பவும் அதிகமாகவே நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். கோவில் கோவிலாக சென்று இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு வரக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சுங்க. இது வரைக்கும் எந்தெந்த கோவில்களில் உங்களுடைய குறைகளை வந்து தீர்த்து கொடுக்குமாறு வேண்டிட்டீங்களோ அத்தனை கோவில்களுக்கும் நன்றி செலுத்துவதற்காக செல்வதற்கும் தயாராகிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள், மன அழுத்தம் அத்தனையும் நீங்க போகுதுங்க. ஏன்னா அந்த அளவிற்கு உங்களுக்கு வருமானத்தையும் வசதி வாய்ப்புகளையும் தேடி தேடி கொடுக்க போறாங்க ராகுவும் கேதுவும். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு பொற்காலமான ஆண்டாகவே தாங்க காணப்படுது. தொழில் ரீதியாகவும் சரி, வியாபாரம் ரீதியாகவும் சரிங்க, மாணவர்களுடைய கல்வியாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களது அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஆண்டாகவே 2024ஆம் ஆண்டு அமைஞ்சிருக்கு. அதனால் மகர ராசி நேயர்களே, இது வரைக்கும் கடந்த விஷயங்களை எல்லாம் கவலைப்படாதீங்க. முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கு முயற்சி செய்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து காப்பாற்றி கொடுக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தவறாமல் வந்து செய்யுங்க. உங்களது நிலை உயர உயர மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தையும் வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. இது உங்களுடைய வாழ்க்கையை ரொம்பவே சிறப்பாகவே கொண்டு செல்லும். மேலும் 2024ஆம் ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கு வருடம் முழுவதும் வந்து சிறப்பாக அமைவதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு வந்து செய்துட்டு வாங்க.
விநாயகர் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான பாதிப்புகளையும் வந்து குறைத்து கொடுப்பாரு. பாதிப்புகள் குறைந்தாலே உங்களது வாழ்க்கையில் நன்மைகளானது நடைபெறுங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை வந்து நீங்கள் தவறாமல் செய்துக்கோங்க. 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே அமைந்துள்ளது. இந்த பதிவின் மூலமாக மகர ராசி நேயர்கள் 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அவங்க வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற சிறப்பான தகவல்களை எல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.